திருப்புவனத்தில் நடைபெற்ற அஜித்குமார் கஸ்டடியல் டெத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தோம். ஏற்கனவே வழக்கு விசாரிக்க விசாரணைக்கு வருகின்ற பொழுது பல்வேறு உத்தரவுகளை நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. இதில் கடந்த முறை விசாரணைக்கு வந்த பொழுது எவ்வளவு பணம் காம்பன்சேஷன் இந்த குடும்பத்துக்கு உங்களால் கொடுக்க முடியும் அரசு தரப்பால் அப்படிங்கிறத கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்று அந்த வழக்கு வரும் பொழுது ஏழரை லட்ச ரூபா நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஜிஓ அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து சப்மிஷன் வச்சாங்க. ஆனால் நமது தரப்பில் கொடுக்கப்பட்ட உச்சநீதிமன்ற உத்தரவு, நேற்று பிறப்பிக்கப்பட்ட உச்சநீதிமன்ற உத்தரவில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடைபெற்ற இதே போல கஸ்டடியல் டார்ச்சர், அதில் வந்து கஸ்டடி பண்ணி அவரை கொல்லப்படலை, டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஐம்பது லட்ச ரூபா காம்பன்சேஷன் கொடுத்ததா அந்த நீதிமன்ற உத்தரவு குறிப்பிட்டது. அதை நம்ம நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணோம். அதை வாங்கி கொண்ட நீதிபதிகள் முதற்கட்டமாக நாற்பது லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு காம்பன்சேஷனாக கொடுக்கணும், இந்த ஏழரை லட்ச ரூபா பத்தாது அப்படிங்கிறத உறுதி செஞ்சு உத்தரவு பிறப்பிச்சாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் திமுக அரசின் அரசு வழக்கறிஞரின் கடுந்த அப்ஜெக்ஷனுக்கு பிறகு அந்த தொகையை நாற்பது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சமாக வந்து குறைச்சி இப்போ வந்து ஆர்டரை மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை தமிழக அரசிட்ட பணமே இல்லையா, இல்லை பணம் இருந்தும் கொடுக்க மனம் இல்லையா அப்படிங்கிறது இந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.